பிரான்ஸ் வாழ் உறவுகள் மிக அவதானம். உங்களுக்கு தெரியும், நேற்று இருபத்தைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திடீரென்று ஒரு சொட்டு டைமுக்குள்ளே வந்து மழை பெஞ்சது. அதோட காத்துடன் கூடிய அல்லது புயலுடன் கூடிய மழை பெய்ந்தது. நீங்கள் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த காலநிலை மாற்றங்கள் நேரத்தில் மிக அவதானம். நாங்கள் சாதாரணமாக நினைக்கிற விஷயம், நேற்று மும்பை கூட இந்த மழை பெய்யும் போது நாங்கள் நினைச்சது சாதாரணமாக ஒரு மழையாக பெய்யுது, ஒரு சின்ன காத்தடிக்குன்னு சொல்லி. ஆனால் பிரான்ஸ் பூரா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பலத்த புயலாக வீசியிருக்கு. ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் டைமுக்குள்ளே வந்து நிறைய இடங்கள்ல நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. வாகனங்கள் சேதங்கள் ஏற்பட்டிருக்குது, வீடுகளில் சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. ஏன் இவன் ரெண்டு உயிர்களோட பறி போயிருக்கு. ஒரு வயது முதிர்ந்தவரும் ஒரு சிறுவரும் கூட மரம் விழுந்து முறிஞ்சு விழுந்ததால் வந்து உயிர் பறி போயிருக்குது. ஆனால் மிக அவதானம். இது பிரான்ஸில் மட்டுமில்லை, எல்லா நாடுகளிலும் தான் பொதுவாக காலநிலை மாற்றங்களில் இந்த சீரற்ற காலநிலைன்னு சொல்லி வானிலை அறிக்கைகள் சொல்லும்போது முக்கியமாக இந்த பிரான்ஸ்ல எல்லாம் வந்து வெதர்ன்றது எல்லா வகையிலையும் இருக்குது. ஸோ மிக அவதானம். சாதாரணமாக எடுக்கிற விஷயங்கள் தான். நாங்கள் லைஃப்பில் சின்ன சின்னமாக சின்ன சின்ன விஷயம் என்று சொல்லி சாதாரண எடுக்கிற விஷயங்களில் தான் பாரதூரமான பின்விளைவுகள் இருக்கிறது. இப்போ நேற்று நடந்த இந்த சம்பவத்தில் வந்து இரண்டு உயிர்கள் பறி போயிருக்குது. அது மேலும் அதிகரிக்கலாம். தகவல் கிடைக்கப்பெற்ற வகையில் இப்படி அறிவிச்சிருக்காங்க. மற்றும்படி மேலும் இருக்கலாம். ஆனால் மிக அவதானம். இந்த காலநிலை மாற்றங்கள் டைமில் வெளியில் நீங்கள் போய் வாரதெல்லாம் எல்லாரும். நேற்று முப்பமை கூட நான் வேலை விட்டு வரும்போது கிட்டத்தட்ட பத்தே முக்கால் அப்போ மழை பெஞ்சு தான் இருந்தது. நான் அது ஒரு சாதாரண மழையாக தான் எடுத்தேன். ஆனால் இப்போ இன்றைக்கு காலையில் நியூஸ் பார்க்கும்போது இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதுக்கப்புறம் யோசிக்கணும், நேற்று மழை பெய்யும் போது காற்றடிச்சது, ஸோ இதான் சொல்லி. அப்போ நீங்களும் மிக அவதானம். எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் சின்ன விஷயம் என்று யோசிக்கிற ஒரு இதுதான் பின்விளைவு பெருசாக கொண்டுரும். வெளியே போய் வேலைகளுக்கு போயிட்டு வீடு திரும்புகிற வரைக்கும் மிக அவதானமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை வந்து பிரான்ஸில் இருக்க உறவு நண்பர்களை கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.